Siragadikka Aasai சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது இப்போவே நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா தாலி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மண்டபத்தில் தான் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனையும் வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ muthu மூலியமாக தான் பிரச்சனையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே திட்டம் போட்டிருக்காங்க இல்லையா? டைரெக்டாக முத்துவை ஏதாச்சும் சொன்னால் muthu வந்து அமைதியாக இருப்பாப்புல. அதுவே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலைக்கு ஏதாச்சும் ஒரு அவமானம் வர்ற மாதிரி செஞ்சால் muthu கண்டிப்பாக சும்மாவே இருக்க மாட்டாப்புல. ஸோ அதுதாங்க இந்த வாரம் நடக்க போகுது, அடுத்த வாரம். ஸோ இப்போ முத்துவும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மண்டபத்துக்கு வந்த உடனே நம்ம ஸ்ருதியோட அம்மா அப்பாவை பார்த்து கும்பிட்ற மாதிரி நக்கல் பண்ணுறாரு, அது நல்லாவே தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை உக்காந்துருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதியோட அப்பா வந்து அவரோட ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. உக்காந்தவர் வந்து சும்மா இல்லாமல் கால் மேலே காலை போட்டு வேணும்னே அண்ணாமலை மேலே உதைக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதை முத்துவும் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாப்புல. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்துவுக்கு கோவம் வருது. இதுதான் அவங்களோட பிளானு. ஸோ கண்டிப்பாக muthu நேராக போயிட்டு அந்த ஆளை பிடிச்சி சும்மா பலார் பலார்னு நிறைய தான் போகிறாரு. அதன் மூலயமா ஒரு பிரச்சனை வரத்தான் போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.